ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உன்னதமான சத்தியங்களை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உண்மையின் தலைப்பு என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, நுனித்தோலின் மாம்சம் அப்படின்ற தலைப்பில் சில உண்மைகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அப்போ இந்த ஒரு காரியமானது முதல் முதல்ல விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாம் அவர்களை கூப்பிட்டு நம்முடைய தேவனாய கர்த்தர் வந்து சொன்னார். எங்க சொன்னார் அப்படின்னு சொல்லி வாசிக்கும் போது பாருங்க, ஆதியாகமத்துல 17ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உண்மைகளை அவர் பேசியிருப்பார். உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள், அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டார். அப்ப நல்லா கவனிங்க, இந்த இடத்துல நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம். அப்ப விருத்த சேதனம்னா என்ன அர்த்தம்னா கட் ஆஃப், அதை எடுக்கிறது வெளியில, எதை, இந்த நுனித்தோலின் மாம்சத்தை கட் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு தெரியுது. இப்படி நீங்க வந்து செய்யும் போது அது எனக்கும் உங்களுக்கும் உடன்படிக்கை இருக்கு இல்லையா, அந்த உடன்படிக்கைக்கு அடையாளமே அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லி காமிக்கிறார். அப்ப இந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதுதான் உடன்படிக்கைக்கு அடையாளமாக அங்க வந்து அது நிற்கும் அப்படின்றத வந்து இங்க சொல்லி காமிக்கிறார். ஓகே, அப்ப நல்லா கவனிங்க. அப்போ இந்த ஒரு கிஃப்ட், எந்த கிஃப்ட்? தேவனுக்கும் இவர்களுக்கும் இருக்கும் உடன்படிக்கை இருக்கு பாத்தீங்களா, அப்படிப்பட்ட அருமையான ஒரு உறவு தேவனாகிய கர்த்தருக்கும் இந்த israel ஜனங்களுக்கும் அருமையான ஒரு உறவு வரப்போகுது இல்லையா, அந்த உறவுக்கு அடையாளமாக தான் இந்த மாம்சத்தின் நுனித்தோல் கட் பண்ணது இருக்குன்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த நிலைமைக்கு இவங்க வர்றதுக்கு என்ன செய்யணும்? எந்த நிலைமைக்கு? இந்த விருத்த சேதனம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு இவங்க வருவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைகளை அவங்க வந்து விசுவாசிக்கணும். எந்த ஒரு கிரியையுமே செய்யாம தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைகளை அவங்க விசுவாசிக்க ஆரம்பிக்கணும். அப்படி விசுவாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த விசுவாசத்துக்கு பரிசாக இந்த ஒரு விருத்த சேதனத்தை பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்குறான்றதை அவர் சொல்றான்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். உதாரணம் பாருங்க, நல்லா கவனிச்சா இது புரியும். ரெண்டு வசனங்கள் இப்ப நம்ம வாசிக்கலாம் பாருங்க. ரோமர்ல 4ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனம் முதல்ல நம்ம வாசிக்கும் போது அந்த இடத்துல சில தெளிவுகளை முன்வைக்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள். ஒருவன் கிரியை செய்யாமல், நல்லா கவனிங்க நிதானமா, பாவியை நீதிமானாக்குறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாய் இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். பாருங்க, எந்த ஒரு கிரியையுமே செய்ய வேண்டாம், இந்த இடத்துல பாவியை நீதிமானாக்கிறதுக்காக ஒருத்தர் இருக்கார்ல, அவர் மேல நீங்க விசுவாசம் வச்சா போதும் அப்படின்னு சொல்றார். அப்ப ஆபிரகாம் பத்தி பேசிட்டு வரும்போது தான் இந்த காரியத்தை என்ன பண்றாருன்னா அவர் பேச ஆரம்பிக்கிறார். அப்போ இப்படி ஆபிரகாம் அவர்கள் எந்த ஒரு கிரியை முதல்ல செய்யாம என்ன பண்ணாருன்னா விசுவாசம் வைக்க ஆரம்பிச்சார். அத தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணாருன்னா நீதியாக எண்ணினார் அப்படின்னு சொல்லி நமக்கு கலாத்தியர்ல 3ஆம் அதிகாரத்துல 6வது வசனத்தை பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு காரியத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? நல்லா கவனிங்க. இதை எப்படி இந்த காரியங்களை நமக்கு வந்து கனெக்ட் பண்ணி காமிக்கிறாருன்னு நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ எந்த ஒரு கிரியும் செய்யாம ஆபிரகாம் அவர்கள் விசுவாசிச்சார். விசுவாசிக்கிறதுனால அந்த விசுவாசமே நீதியாக எண்ணப்பட்டதுன்னு சொன்னார். இப்படி அவர் செய்ததுனால, யாரு? ஆபிரகாம் அவர்கள் இப்படி செய்ததுனால இந்த விசுவாசத்துக்கு பலனாக பரிசாக இங்க விருத்த சேதனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை, அந்த அடையாளத்தை அவர் பெற்றார் அப்படின்ற ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா பாருங்க, ரோமர்ல 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும். பாருங்க, இந்த வசனத்தை மிக மிக நிதானமாக வந்து படித்தால்தான் புரியும். கட்டாயமாக கிறிஸ்தவர்கள் இதை படித்து புரிந்து கொள்ளாமல் அவர்கள் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழவே முடியாது அப்படின்னு சட்டம். நல்லா கவனிங்க. மேலும் விருத்த சேதனம் இல்லாத காலத்தில், பாருங்க, விருத்த சேதனம் இல்லாத காலத்தில் அவன் விசுவாசத்தினாலே அடைந்த நீதிக்கு முத்திரையாக விருத்த சேதனமாகிய அடையாளத்தை பெற்றான். புரியுதா உங்களுக்கு? மறுபடியும் சொல்றேன், ஆபிரகாம் அவர்கள் விருத்த சேதனம் இல்லாத காலத்தில், அப்ப முன்னாடி காலத்துல அப்போ விசுவாசிச்சிருக்கார். அப்ப அந்த விசுவாசத்துக்கு நீதியாக, அந்த விசுவாசத்துக்கு பரிசாக, அடையாளமாக பார்த்தீங்கன்னா அவர் இங்க விருத்த சேதனத்தை பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்றார். அப்போ மறுபடியும் இதை கனெக்ட் பண்றாரு பாருங்க. இங்க விசுவாசிக்கணும், எந்த ஒரு கிரியும் செய்யாம விசுவாசிக்கும் பொழுது இந்த விருத்த சேதனமாகிய ஒரு அருமையான பரிசை பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் பெறுகிறார். எப்போ? எந்த ஒரு கிரியும் செய்யாம இங்க விசுவாசிக்கும் பொழுது இந்த பரிசானது கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி இங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதனுடைய ஒரு அருமையான ஒரு உண்மை என்னன்றதுதான் நம்ம கவனிக்க போறோம். இதுல அருமையான உண்மை இருக்குன்றதை எப்படி புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லி கவனிக்கும் போது பாருங்க, 1 கொரிந்தியர்ல 2ஆம் அதிகாரத்துல 13வது வசனம் வாசிக்கும் பொழுது தேவனுடைய காரியங்களை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற ஒரு உண்மையை பார்த்தீங்கன்னா இங்க சொல்லி காமிச்சிருப்பார். அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளினாலே பேசாமல், பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளினாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரிய காரியங்களோடு என்ன பண்றோம்னா சம்பந்தப்படுத்தி நாங்க வந்து காமிக்கிறோம். அப்ப ஆவிக்குரிய காரியத்தை ஆவிக்குரிய காரியத்தோட தான் சம்பந்தப்படுத்தணும். அதனால ஆபிரகாம் அவருடைய லைஃப்ல நடந்த இந்த சம்பவம் நம்ம ரிப்பீட் பண்ணலாம். எந்த சம்பவம்? ஆபிரகாம் அவர்கள் எந்த ஒரு கிரியையும் செய்யாம தேவனாகிய கர்த்தரை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறார். இப்படி விசுவாசிக்க ஆரம்பிச்சார் இல்லையா, இதுக்கான பரிசாக விருத்த சேதனம் என்கிற அடையாளத்தை அவர் பெறுகிறார். சரிங்களா? அப்ப இந்த காரியத்தினுடைய ஒரு பொருள் என்னன்னு சொல்லி தான் இப்ப நம்ம கவனிக்க போறோம். நல்லா கவனிங்க. சரிங்களா? இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றின அநேக உண்மைகளை நம்ம கொடுத்திருக்கிறார். இந்த உண்மைகளை தெரிந்து கொள்ளும்படியாக, விசுவாசிக்கும்படியாக ஒரு அருமையான அழைப்புக்குள்ள நம்ம முதல்ல கூப்பிட்டிருக்கார். அப்ப அந்த அழைப்புக்குள்ள வரவங்க எந்த கிரியையுமே செய்ய வேண்டாம் முதல்ல முதல்ல. சரிங்களா? எந்த ஒரு கிரியையுமே செய்யாம இந்த விசுவாசத்தை, எந்த விசுவாசத்தை, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசுவாசத்தை பிதாவாகிய தேவன் கொடுத்தார் இல்லையா? அப்ப பிதாவாகிய தேவனையும் அவர் கொடுத்த அந்த விசுவாசத்தையும் முதல்ல அவங்க விசுவாசிக்கணும். அப்படி விசுவாசிச்சு அந்த விசுவாசத்திற்கு தங்களை அர்ப்பணிக்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு அடையாளத்தை, அதாவது பரிசை அவர்கள் பெறுகிறார்கள். என்ன பரிசு? விருத்த சேதனம் என்கிற, அதாவது இருதயத்தில் விருத்த சேதனம் என்கிற ஞானஸ்நானம் என்கிற அருமையான ஒரு பரிசை பெறுகிறார்கள். நல்லா கவனிங்க அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இடத்துல விருத்த சேதனத்தை தான் ஞானஸ்தானத்துக்கு ஒப்பிட்டு காமிக்கிறார். இது அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் மிக மிக தெளிவாக ரோமர்ல 2ஆம் அதிகாரத்துல 29ஆம் வசனத்துல ரொம்ப அருமையா வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் சொல்லியிருப்பார். அதை வாசிக்கும் போது, உள்ளத்திலே யூதனானவனே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். பாத்தீங்களா? இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம் அப்படின்னு சொன்னார். நல்லா கவனிங்க, நம்ம ஆதியாகமத்துல 17ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனத்துல பார்த்தோம். அங்க நுனித்தோலின் மாம்சத்தை நீக்குவது விருத்த சேதனம் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு அடையாளத்தை காமிச்சார். அந்த மாதிரி பொருள்ல ஆவிக்குரிய வகையில கவனிக்கும் பொழுது இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம் சொன்னார் இல்லையா? என்ன அர்த்தம் சொல்ல வர்றாரு சொல்லி கவனிக்கும் பொழுது, நுனித்தோலின் மாம்சமானது எதை அடையாளப்படுத்த சொல்லி கவனிக்கும் பொழுது, நம்முடைய இந்த மாம்சீக எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள், எதிர்பார்ப்புகள், திட்டங்கள், இது எல்லாத்தையும் முதல்ல கட் பண்ணணும். நிறைய ஆம்பிஷன்ஸ், எய்ம்ஸ் வச்சுக்கான்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அப்போ இந்த மாதிரி கூட எல்லா காரியங்களையும் முதல்ல கட் பண்ணணும். கட் பண்றது தான் எதுக்கு அடையாளமா இருக்குன்னு கவனிக்கும் பொழுது, நாம் தேவனோடு செய்யக்கூடிய அந்த உடன்படிக்கையாகிய ஞானஸ்தானத்திற்கு அடையாளமா இருக்குது அப்படின்னு உண்மையை சொல்றார். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அநேக கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அவருடைய இருதயங்கள் மாம்சீக எண்ணங்களிலிருந்து விலக்கப்படவில்லை. மாம்சீக அந்த ஆசைகள், அந்த நம்பிக்கைகள், அந்த எதிர்பார்ப்புகள், எதிர்கால திட்டங்கள் அனைத்தும் கட் பண்ணல, ஒழிக்கப்படவில்லை. அப்போ இதெல்லாம் ஒழிக்கப்படும் பொழுது தாங்கள் முழுக்க முழுக்க தேவனாகிய கர்த்தரையே அல்லது அவர் கொடுத்த விசுவாசமாகிய நம்முடைய இயேசு கிறிஸ்துவை சார்ந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார் இந்த உண்மையின் மூலமாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் மறுபடியும் நம்ம ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப முக்கியமான வேதத்தினுடைய கோட்பாடு பாருங்க. இது பழைய ஏற்பாட்டு காலம். ஆபிரகாம் அவர்களை கூப்பிட்டார். கூப்பிட்டு என்ன சொன்னாரு? நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் கட் பண்ணுங்க, அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளம் சொன்னார். இப்ப நம்ம இங்க வந்துடுறோம். இங்க வரும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றின உண்மையை கொடுத்திருக்கிறார். இதை நம்ம விசுவாசிக்கிறோம். விசுவாசிக்கும் பொழுது இதற்கான பரிசு இங்க ஞானஸ்தானம், அது இருதயத்தில் விருத்த சேதனம் அப்படின்னு சொல்றார். சரிங்களா? அப்படி செய்வதற்கான அந்த அடையாளத்தினுடைய பொருள் என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, இந்த உலக பிரகாரம் வரக்கூடிய எல்லா விதமான அந்த ஆசைகள், எண்ணங்கள், திட்டங்கள், எய்ம்ஸ், ஆம்பிஷன்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணும். அப்படி பண்றதுதான் நாம் தேவனாகிய கர்த்தரோடு செய்த உடன்படிக்கைக்கு அடையாளம், அதுவே ஞானஸ்தானம் அப்படின்னு சொல்றார். அப்போ இன்னைக்கு உலகத்துல கிறிஸ்தவர்கள் எடுத்தது அல்லது அவங்களுக்கு கொடுத்தது இது எதுவுமே ஞானஸ்தானம் இல்லைன்றதுதான் வேதாகமம் மிக மிக தெளிவா சொல்லுது. இப்படி உலகத்தில் இருக்கிற அநேக கிறிஸ்தவர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாங்க பிசாசானனால. அப்ப நாம் நிதானமாக வேதத்தை பகுத்தறிந்து, நான் இந்த உலகத்தை சார்ந்தவனா அல்லது கிறிஸ்துவை சார்ந்தவனா? கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் இந்த உலகத்தின் மீது எந்த ஒரு ஆசையும் வைத்திருக்க மாட்டார்கள். பாருங்க, உதாரணத்துக்கு 1 யோவான்ல 2ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல நமக்கு சொல்லுவார், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்க சொல்லிடுவார். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் மிக தெளிவாக வேதத்தை வாசித்து இந்த உலகத்தின் ஆசைகள், இச்சைகள், நம்பிக்கைகள், திட்டங்கள், நம்முடைய எதிர்கால பிளான்ஸ், இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணாதான் இந்த ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கைக்குள்ள ஜீவிக்க முடியும் அப்படின்ற காரியங்களை சொல்றார். அப்ப தொடர்ந்து வேதத்தை நிதானித்து தேவனோடு நாம் சரியான உடன்படிக்கைகள் இணைய தேவன் நம்மை கிருபை செய்வாராக. ஆமென்.